ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழியினுடைய சிறப்பு பதிவுகளை சிவ அனுபவமாக நாம் சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு மார்கழியினுடைய 24வது நாள். இந்த நாள்ல நாம புதிதாக ஒவ்வொரு விஷயமா சிவபெருமானோடு தொடர்புடைய பல திருத்தலங்களை நாம் சிந்தனை செய்து வருகிறோம். இன்னைக்கு சப்த விடங்க தலங்கள் என்று சொல்லக்கூடிய அழகான 7 தலங்களை பத்தி நிறைவாக இந்த சிவ அனுபவத்துல நாம் சிந்தனை செய்ய இருக்கிறோம். அதுல முதல் தலமாக திரு ஆரூர் என்று அழைக்கப்படக்கூடிய ஆரூர் அழகனை பற்றி இன்னைக்கு பார்க்கலாம் வாங்க. திருவாரூரை பத்தி நிறையவே நம்ம பேசியிருக்கிறோம். அதிலும் கமலாம்பிகையை பத்தியே நான் ஏற்கனவே ஒரு தனி பதிவே உங்களுக்கு நான் கொடுத்திருக்கிறேன். அழகான கோயில், கோயில் 5 வேலி, குளம் 5 வேலி அப்படின்னு ரெண்டும் சமமா பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய ஒரு கோயில் அப்படின்னா அது திருவாரூர் கோவில் தான். இந்த திருவாரூர் கோவில் பல சிறப்புகளை உடையது. அதுல ஒன்று சப்த விடங்க தலங்களில் முதல் தலமாக இந்த தலம் விளங்குகிறது. சப்த விடங்கம் அப்படின்னா என்ன? சப்தம்னா 7. அந்த 7ங்கிறத அப்படியே ஒரு எண்ணிக்கையாக ஞாபகம் வச்சுக்கோங்க. விடங்கம் அப்படின்னா என்னன்னா உளியால் செதுக்கப்படாத உருவம் அப்படின்னு பேரு. இறைவனுடைய திருவுருவம் அப்படிங்கிறத கல்லினால செதுக்கணும்னா அதுல உளிப்பட்டு தான் செதுக்கணும். அதே மாதிரி நாம வார்ப்புல ஊத்தி எடுத்தால் கூட அதுல ஆங்காங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன திருத்தங்களை நுட்பமா உளியால செதுக்கி தான் அதை எடுப்பாங்க. அப்படி இல்லாது இறைவன் உளிப்படாத நாதராக விடங்கப் பெருமானாக நமக்கு காட்சி தரக்கூடிய பல இடங்கள்ல ஒரு 7 முக்கியமான இடங்கள் அப்படிங்கிறது நமக்கு பேசப்பட்டிருக்கு. சீரார் திருவாரூர் தென்னாகை நள்ளாறு காரார் மறைக்காடு காராயில் பேரான ஒத்த திருவாய்மூர் உவந்த திருக்கோளிலி சப்த விடங்கத் தலங்கள் என்று இந்த 7 திருத்தலங்களையும் வரிசைப்படுத்தி ஒரு அழகான பாடல் நமக்கு உணர்த்துகின்றது. 7 கோயில், அதுல ஆரூர் முதல் கோயிலாக நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த சப்த விடங்கள் உருவாகுவதற்கு யார் காரணம்? இந்த 7 சிலைகளையும் ஒருத்தர் செய்யல, உளியால செதுக்கப்படல அப்படின்னா இது எப்படி உருவாச்சு? இது இந்த பூமிக்கு எப்படி வந்தது? எங்கிருந்து வந்தது? இப்படி நிறைய கேள்விகள் பிறக்கும் இல்லையா? அதுக்கு நாம நன்றி சொல்ல வேண்டியது யாரு அப்படின்னா முசுகுந்த சக்கரவர்த்திக்கு தான். முசுகுந்த சக்கரவர்த்தியினுடைய வரலாறு எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சிவபெருமானிடத்திலே இருந்து வரம் பெற்று குரங்கு முகத்தோடு பூலோகத்துல வந்து பிறந்த சற்சக்கரவர்த்திகளிலே ஒருவரான முசுகுந்தர சக்கரவர்த்தி ஒரு முறை என்ன பண்றார், தேவலோகம் போறார். அப்ப தேவலோகம் போற போது அங்கே தேவேந்திரன் தான் வணங்கும் கடவுளாக இறைவனுடைய அருட்கொடையாக சிவபெருமான் தனக்கு தந்த பெரும் பரிசாக இந்த உலக மக்கள் எல்லோரும் விரும்பி பார்க்கக்கூடிய சிவபெருமானின் ரூபத்துல ஒன்றாகிய சுவாமி, அம்பாள், முருகன் மூவரும் இணைந்து இருக்கக்கூடிய அந்த அழகான திருக்கோலம் சத்து சித்து ஆனந்தம், சச்சிதானந்த கோலத்தோடு இறைவன் காட்சி தருகின்ற சோமாஸ்கந்த வழிபாட்டை செய்து கொண்டிருந்தார். சோமாஸ்கந்த ரூபம் அவ்வளவு அழகாக இருக்கும். சிவபெருமானுடைய கோவில்ல பல கோவில்கள்ல நீங்க பார்க்கலாம், அந்த ரூபத்துக்குன்னே ஒரு தனி அழகுண்டு. அப்படி சோமாஸ்கந்த ரூபரை வச்சு வழிபாடு செய்துட்டு இருக்கிறார். அவர் மேல இவருக்கு தீராத காதல். அவரை பார்த்து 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 மயங்கி போகின்றார் முசுகுந்த சக்கரவர்த்தி. மயங்கினவர் என்ன பண்றாரு, அடுத்த நாள் தேவேந்திரனை பார்க்கும்போது, தேவேந்திரன் நான் ஊருக்கு கிளம்புறேன், உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க, தேவலோகத்திலிருந்து எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்றார். அப்ப அவர் கேட்கிறாரு, எனக்கு தேவலோகத்திலிருந்து வேறு பரிசுகள்லாம் எதுவும் வேண்டாம், அழகான உங்களுடைய பூஜா நாயகர், நீங்க பூஜை செய்யக்கூடிய பெருமான் இந்த சோமாஸ்கந்தரை என்கிட்ட கொடுத்துடுங்க அப்படின்னு கேட்கிறார். உடனே அவர் பார்த்தார், தான் வழிபடும் கடவுளை அப்படியே தூக்கி யாராலையும் கொடுத்துட முடியுமா? அது என்ன அவ்வளோ சாதாரண விஷயமா? ஆனா இவர்கிட்ட இல்லைன்னு சொல்ல முடியல. ரொம்ப நட்பா பழகிட்டார், ரொம்ப பெரிய சக்கரவர்த்தி, மிக உயர்ந்தவர், நல்ல பெரிய சிவபக்தர், என்ன பண்றது? சரி நீங்க நாளைக்கு வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அனுப்பிச்சிட்டார். அனுப்பிய அவர் தேவலோக சிற்பியை கூப்பிட்டு தான் வழிபடுகிற கடவுளை போலவே ஒரு 6 சிலா ரூபங்களை உருவாக்க சொல்லுகின்றார். அவர் எப்படி அப்படி இறைவனை பிரார்த்தனை பண்ணினார். ஒரு கணப்பொழுதுல அதே மாதிரி 6 சிலைகள் அங்கு வந்துருச்சு. இந்த 6ஐயும் வைக்கிறார், இவர் வழிபடக்கூடிய மூர்த்தத்தையும் வைக்கிறார், 7ஐயும் வரிசையா வச்சுட்டார். வச்சு அவர் என்ன பண்றாரு, அடுத்த நாள் சக்கரவர்த்தி வந்துருவார், இதுல அவருக்கு எது பிடிக்கிறதோ அதை எடுத்துக்கிட்டு போகட்டும் அப்படின்னு இந்த 6ல 1 அவர் எடுத்துட்டு போயிருவார்னு நம்பி 7 அங்கு வரிசைப்படுத்தி விட்டார். வரிசைப்படுத்தி விட்ட உடனே அடுத்த நாள் காலையில இவர் வருகின்றார் முசுகுந்த சக்கரவர்த்தி. இங்க 7 ரூபங்கள் இருக்கு, இதுல எது உங்களுக்கு பிடிக்கிறதோ அந்த ஒரு ரூபத்தை நீங்க பூமிக்கு எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டார். இவர் பாக்குறார் பாக்குறார் பாக்குறாரு, எந்த தெய்வத்தை இந்திரன் பூஜை செய்து வழிபட்டு தனக்கு பிரியமாக வைத்திருக்கிறாரோ அவரே இவர் கண்ணுக்கு பட்டுக்கிட்டே இருக்கிறார். வேற யார் பக்கமும் அவர் கண்ணு திரும்பவே மாட்டேங்குது. அவர் சரியா அந்த விக்கிரகத்தை காட்டி இதை எனக்கு கொடுத்துடுங்க அப்படின்னு கேட்டார். இப்ப இந்திரனுக்கு ஒன்றும் பண்ண முடியல. அவர் என்ன பண்றது, தான் வழிபடும் மூர்த்தி அவர்தான், இவருக்காக இவர்களை வந்து உருவாக்குனார். ஆனா இவர்களையும் அவர் கண்டுபிடிக்கல. எனக்கு இதுதான் வேணும், இதுதான் என் பெருமான், இவர் என்கிட்ட கொடுத்துடுங்கன்னு கேட்டார். அப்பதான் தேவேந்திரன் என்ன பண்றார், இந்த பெருமான் பூமிக்கு போகணும் தான் இருக்கு, அதனால நீங்க இவரோட சேர்த்து இந்த 6 பேரையுமே எடுத்துட்டு போங்க, பூலோகத்துல எங்கெல்லாம் வைத்து வழிபட வேண்டும் என்று உங்களுக்கு தோன்றுகிறதோ, எங்கு இந்த இறைவன் இருக்க வேண்டும் என்று பிரியப்படுகிறாரோ அங்கு வைத்து வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சுடுறார்.
இப்படி பூலோகத்துக்கு முசுகுந்த சக்கரவர்த்தியினால் கொண்டு வரப்பட்ட அந்த 7 விக்கிரகங்கள்ல பிரதானமாக இந்திரன் வழிபட்டார் பார்த்தீங்களா, அந்த விக்கிரகத்தை முதல்ல கொண்டு வந்து ஆரூர் திருத்தலத்துல வைத்து வழிபாடு செய்கின்றார். இந்த ஆரூர் திருத்தலத்துல இன்னைக்கும் நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரூபம் தேவேந்திரனால் வழிபட்ட ரூபம். என்ன அழகான ரூபம். இங்க ஒரு சிறப்பு இருக்கு, என்ன தெரியுமா? சுவாமியினுடைய முகத்தை மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும், முழு திருமேனியும் நம்மால் பார்க்கவே முடியாது. சுவாமியினுடைய பாத தரிசனம் கூட வருடத்திற்கு 2 முறை மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும். இடது பாதம் மார்கழி திருவாதிரையில நம்ம தரிசனம் பண்ணலாம், வலது பாதத்தை பங்குனி உத்திரத்துல நம்ம தரிசனம் பண்ணலாம், அவ்வளவுதான். ஆனால் மற்ற நாட்களில் எல்லாம் அவருடைய முகம் மட்டுமே நம்மால பார்க்க முடியும். அதுவே போதுமே, அந்த அழகே போதுமே. பார்ப்பவர்களை எல்லாம் அப்படியே கவர்ந்து ஈர்க்கக்கூடிய ஒரு ஆனந்தமான ரூபம் தியாகராஜா அப்படிங்கிற பெயரோட பெருமானை இங்க நம்ம தரிசனம் பண்றோம். உளிப்படாத மூர்த்தி, மிக அழகாக இந்திரனால் வழிபட்ட தெய்வம். அதை விட முசுகுந்த சக்கரவர்த்தி இவரால் ஈர்க்கப்பட்டு இன்னைக்கு நம்மெல்லாம் இவரை வழிபாடு பண்ணணுங்கிறதுக்காகவே இங்கு வந்து தியாகேசனாக அமர்ந்திருக்கக்கூடிய அற்புதமான நாதர். இந்த சப்தவிடங்க தலங்கள்லையும் ஒரு சிறப்புண்டுங்க. இறைவன் ஒவ்வொரு தலங்களிலேயும் ஒவ்வொரு வகையான நடனத்திலே நமக்கு காட்சி தருகின்றார். இங்க இந்த பெருமான் ஆடக்கூடிய நடனத்திற்கு அஜபா நடனம் அப்படின்னு பேரு. ஜபம் என்பது எண்ணிக்கை மாறி எண்ணிக்கையே அற்று அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறதுக்கு அஜபா நலத்தை உடையது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அஜபா நடனத்துல இறைவன் ஆடக்கூடிய கோலம். எங்க நம்ம என்ன தரிசனம் பார்க்கிறோமோ இல்லையோ, வாழ்க்கையில ஒரு முறையாவது ஆரூர்ல இந்த தியாகேச பெருமான் ஆடக்கூடிய அழகான அஜபா நடனத்தை ஒரே ஒரு முறையாவது தரிசனம் பண்ணி பாருங்க. ஒவ்வொரு ஊர்லயும் இந்த சுவாமிய ஆட்டுறது ஒரு வழக்கம். இந்த ஊர்ல இப்படித்தான் ஆட்டணும் அப்படின்னு சில நியதிகள் இருக்கு. சீர்பாதங்கள் அப்படித்தான் அந்த பெருமானை ஆட்டுவார்கள். இந்த கோவில்ல ஒரு அழகான முறை என்ன தெரியுமா? இந்த அஜபா நடனம் நிறைய சொல்லணும், நான் உங்களுக்கு சுருக்கமா நான் சொல்றேன். திருமாலினுடைய மார்பில இருந்து பெருமான் ஆடக்கூடியதாக இந்த அஜபா நடனம் என்பது அமைந்திருக்கிறது. அது எப்படி? இந்த மூச்சு காத்து இருக்குது இல்லையா, அந்த மூச்சு காத்தானது மார்பிலிருந்து பிறந்து மேல் நோக்கி வந்து திரும்ப அது கீழ் நோக்கி செல்லுகின்ற தன்மை படைத்தது. இந்த மார்பு பள்ளி கொண்ட பெருமாளுடைய இடம். காற்று மேலேறி திரும்ப கீழ் இறங்குகின்றது. அதுபோல முன்னும் பின்னுமாகவும் மேலும் கீழுமாகவும் மட்டும்தான் இந்த பெருமான் ஆடுவார். அப்படி ஆடுகிற ஆட்டத்திற்கு தான் அஜபா நடனம் அப்படின்னு பேரு. இந்த மூச்சு காற்று போல இதுக்கு கஷ்டமே படக்கூடாது. சில இடங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா பெருமான் இந்த கடைசிக்கு போயிட்டு அந்த கடைசிக்கு போயிட்டு வருவார், குதிப்பார், ஆடுவார். அப்படியெல்லாம் இங்க கிடையவே கிடையாது. மூச்சு காத்து மாதிரி அப்படி சீரா முன்ன போய் பின்ன வருவார், பின்ன போய் முன்ன வருவார், மேல போவார், கீழே வருவார், அவ்வளவுதான். வேறு இந்த அஜபா நடனத்துல எந்த அசைவும் இருக்காது. ஆனா பார்க்க கண்கொள்ளாத காட்சி, அஜபா நடன மூர்த்தியாக பெருமான் எழுந்தருளக்கூடிய அற்புதமான தரிசனம். இந்த ஆலயத்தினுடைய மூலஸ்தான மூர்த்தி வன்மீகநாதர், அதாவது புற்றிடம் கொண்ட பெருமான் அப்படின்னு இங்க பெருமான் காட்சி தருகிறார். தேவர்கள் புற்று வடிவமாகவே இங்க பெருமானை வழிபாடு செய்தார்கள், புற்றிடம் கொண்ட நாதர். ஆனா தியாகேசன்னா ஒரு தனி காதல் தான். தியாகேசன்னா ஒரு அற்புதமான பிரியம். வீதி விடங்கர் தியாகேசா ஆரூரா தியாகேசா ஆரூரா தியாகேசா அப்படின்னு கேட்டாலே அந்த திருவாரூர் தேர் நகருகிற போது இந்த கோஷத்தை கேட்டா நம்ம திருவாரூர்ல இருக்கிறோமா தேவலோகத்துல இருக்கிறோமா அப்படின்னு தெரியாது. திருவாரூரில் தேர் அழகு, ஆனால் அந்த தேரிலே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய தியாகராஜாவால் தான் தேரே அழகாகிறது, திருவாரூரும் அழகாகின்றது. தியாகேசர் எப்பேற்பட்ட பெருமான், ஒரு முறையாவது அதை ரசிச்சு பாருங்க. அவரை போய் பார்க்கிற போதே அப்படியே உள்ளமே கரைஞ்சு போயிடும். அவருடைய அஜபா நடனம் அப்படிப்பட்ட அழகான நடனம். சப்தவிடங்க தலங்கள்ல முதல் தலமாக இந்த அழகான திருத்தலம் தான் நமக்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நிறைய நான் சொல்லலாம், வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் ஒவ்வொரு பகுதியிலையும் உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த ஆலயத்தின் அம்பிகையை பத்தி எனக்கு பிடிச்ச அம்பாளாக நவராத்திரி காலத்துல நான் உங்களுக்கு கமலாம்பிகையை பத்தி சொல்லியிருந்தேன். அது மாதிரி ஒவ்வொரு பதிவுகள் வரும்போதும் அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வங்களையும் உங்களோடு சிந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இன்றைக்கு திருப்பள்ளி எழுச்சியினுடைய பாடலையும் திருப்பாவை பாடலையும் நாம் சிந்திக்க இருக்கின்றோம்.
இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னொருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலா வெறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய்.
விடங்க தலங்கள்ல முதல் திருத்தலமாக விளங்கக்கூடிய ஆரூரை பத்தி ஒரு அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிறைய சொல்லணும், நிறைய இருக்கு தியாகேசனுடைய பெருமைகள். ஆனா வாய்ப்பு கிடைக்கிற போது கொஞ்சம் கொஞ்சமா அதை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட கண்டிப்பா பகிர்ந்து கொள்ளுவீங்கன்னு நம்புறேன். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய மார்கழியின் சிவ அனுபவத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.